சூழும் மாய உலகினிற் காணும் தோற்றம் யாவையும் மானதாகுமாகுமால் ஆளு நெஞ்சகத்தாசை இன்றுள்ளதேல் அதனுடைய பொருள் நாளை விளைந்திடும். தாழும் உள்ளத்தர் சோர்வினர் ஆடுபோல் பல பொருள் தாவித்தாவி பல பொருள் நாடுவோர் வீழும் ஓர் இடையூற்றினுக்கு அஞ்சுவோர் விரும்பும் யாவும் பெறாரிவர் தாமன்றே. இந்த பாரதியார் சுயசரிதைக்கு அமைவாக தாம் விரும்பும் எதனையும் பெற்றுக்கொள்ள மாட்டாதவர்கள் யாவர் என கேட்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் தாம் விரும்பும் அவற்றையும் பெற்று பெற்றுக்கொள்ள முடியாதவர்கள் தாழும் உள்ளத்தவர், சோர்வினர், ஆடு போல தாவி தாவி பல பொருள் நாடுவோர், வீழும் இடையூற்றினுக்கு அஞ்சுவோர். இந்த விடயங்கள் தாம் விரும்பியவற்றை பெற்றுக்கொள்ள மாட்டாதவர்கள் என்ற தன்மைக்குள் அடங்குவார்கள். தாம் விரும்பும் எதனையும் பெற்றுக்கொள்ள மாட்டாதவர்கள் இவர்கள். தாழும் உள்ளத்தர், சோர்வினர், ஆடு போல தாவி தாவி பல பொருள் நாடுவோர், வீழுமோர் இடையூற்றினுக்கு அஞ்சுவோர். ஆகவே இதற்குரிய விடை தாழ்ந்த, உங்களுடைய மொழி நடையிலே எழுதி கொள்ளலாம். தாழ்ந்த மனமுடையவர், தாழும் உள்ளத்தவர், தாழ்ந்த மனமுடையவர், சோம்பி இருப்பவர்கள், ஆடு போல பல பொருட்களிலும் ஆசைப்படுபவர்கள், வீழும் இடையூற்றிற்கு அஞ்சுபவர்கள், எதிர்காலத்தில் நிகழப்போகும் இடையூற்றிற்கு பயப்படுபவர்கள். ஆவன்னா இங்கு கையாளப்பட்டுள்ள அணியினை எடுத்து விளக்குக. இங்கு கையாளப்பட்டுள்ள அணி, அதற்குரிய வரிகள் ஆடு போல் தாவி தாவி பல பொருள் நாடுவோர். இங்கு கையாளப்பட்டுள்ள அணி உவமை அணி. உவமை அணி. ஆகவே இந்த அணியை எடுத்து எழுத வேணும் உவமை அணி.
ஆடுபோல் தாவி தாவி பல பொருள் நாடுவோர். உபமானம் ஆடுபோல் தாவித்திரிதல். உவமேயம் பல பொருள் நாடுவோர். பொதுத்தன்மை திருப்தியற்ற மனம் அல்லது அலைந்து திரிதல். திருப்தியற்ற மனம் அல்லது அலைந்து திரிதல். முதலாவது அணியை கண்டுபிடிக்க வேண்டும். அணி கூறப்படுற அந்த வரி அடிகளை எடுத்து காட்டப்பட வேண்டும். அதன் பிற்பாடு உவமானம், உவமேயம், பொதுத்தன்மை என்பவற்றை விளக்கி கூற வேண்டும். இதற்கு ரெண்டு புள்ளிகள். குதித்தோடி வரும் அருவி குளிர் நீரின் சுகமும் குலைவாழை தலை சாய்ந்து குளித்திருக்கும் அழகும் சிலிர்த்துடலின் நீரகற்றும் சிறு பறவை செய்கை சிரித்து விளையாடி மகிழ சிறு மழலை தமிழும் சிறு மழலை தமிழும் செழித்தோங்கி வளர்ந்திருக்கும் செந்நெல் வயல் நிலமும் செவ்வாம்பல் மலருடுத்த சிற்றமுத குளமும் களித்து மனம் மகிழ வைக்கும் கவலைதனை போக்கும் கண்ணிறந்து என் மனதை கவிபாட வைக்கும். இந்த பகுதியானது குழந்தை என மனம் குதூகலிக்கும், குழந்தை என எனது மனம் குதூகலிக்கும் என்ற கவிதை பகுதியில் இருந்து எடுக்கப்பட்டது. அந்த விதத்தில் இதிலிருந்து கேட்கப்படும் வினாக்கள்: மருத நிலத்தின் இயற்கை சூழல் எவ்வாறு வர்ணிக்கப்பட்டுள்ளது என்று கேட்கப்பட்டிருக்கிறது. அருவி, குதித்தோடு வரும் அருவி சொல்லப்பட்டிருக்கிறது. குளிர்நீருடைய சுகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குலைவாழை தலை சாய்ந்து குனிந்திருக்கின்ற அழகு சொல்லப்பட்டிருக்குது.
சிலிர்த்துடலை நீரகற்றும் பறவைகளுடைய செயல் சொல்லப்பட்டிருக்கு, அந்த செய்கை சொல்லப்பட்டிருக்குது. சிரித்து விளையாடி மகள் சிறுமழலை செயல் சொல்லப்பட்டிருக்குது. செழித்தோங்கி வளர்ந்திருக்கின்ற செழுமையான நெல் வயல் நிலம் சொல்லப்பட்டிருக்கிறது. செவ்வாம்பல் நிறைந்திருக்கின்ற குளம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விடயங்கள் அந்த மருத நிலத்தில காணப்படுற சிறப்பம்சங்களாக வர்ணிக்கப்பட்டுள்ளது. மருத நிலம் என்றது வயலும் வயல் சார்ந்த இடமும் மருத நிலம். அங்கு காணப்படுகின்ற இயற்கை சூழல், குதித்தோடி வருகின்ற அருவி நீர், அருவியினுடைய அந்த குளிர் நீர் சொல்லப்பட்டிருக்கிறது. குலைவாழை சாய்ந்திருக்கின்ற அந்த அழகு சொல்லப்பட்டிருக்கிறது. நீர் அகற்றுகின்ற சிறு பறவைகளுடைய அந்த செயற்பாடு சொல்லப்பட்டிருக்கிறது. சிரித்து விளையாடி மகளவை சிறு மழலையுடைய செயற்பாடு சொல்லப்பட்டிருக்கிறது. செழித்தோங்கி வளர்ந்திருக்கின்ற செந்நெல் வயல் நிலம் சொல்லப்பட்டிருக்கிறது. செவ்வாம்பல் மலருடுத்த சிற்றமுத குளம். ஆகவே இவ்வளவும் அந்த மருத நிலத்தில் இயற்கை சூழல் வர்ணிக்கப்பட்டிருக்கின்ற விதம் காட்டப்பட்டிருக்கிறது. ஆகவே அங்கு காணப்படுற அருவியினுடைய சுகம் சொல்லப்படுகிறது. குலை தள்ளி நிற்கின்ற வாழை சொல்லப்படுகிறது. குலை தள்ளி நிற்கும் வாழையின் அழகு. சிறு பறவைகள் நீர் அகற்றுகின்ற, உடலில் காணப்படும் நீர் அகற்றுகின்ற செயற்பாடு. சிறு குழந்தையின் சிறு குழந்தையின் மழலை மொழி சொல்லப்பட்டிருக்கிறது. செந்நெல் செந்நெல் வயல் செழுமை காட்டப்பட்டிருக்கின்றது. நீரினை கொண்ட குளம் காட்டப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இத்தனை இயற்கை சூழலும் நிறைந்து மருத நிலம் காணப்படுகிறது என்பதனை வர்ணித்து காட்டியுள்ளார். அடுத்த வினா, கவிஞனை கவி பாட வைத்த நிகழ்வுகளாக குறிப்பிடப்படுபவை எவை? கவிஞனை கவி பாட வைத்த நிகழ்வுகளாக குறிப்பிடப்படுபவை அங்கு காணப்படுகின்ற அந்த செந்நெல் வயல் நில நிலம், செம் செவ்வாம்பல் மலருடுத்த சிற்றமுத குளம், இவை களித்து மனம் மகிழ வைக்கும், கண் நிறைந்து என் மனதை கவி பாட வைக்கும் என கூறியுள்ளார். ஆகவே செந்நெல் வயல் நிலம், உழவர் குடியில பிறந்த கவிஞன் அதுல பெருமிதம் கொள்கின்ற உணர்ச்சி, இவை காரணமாக கவிஞனை இத்தன்மையானது கவி பாட வைத்துள்ளது. ஆகவே செந்நெல் வயல் நிலம், உழவர் குடியில் பிறந்த கவிஞரின் பெருமித உணர்ச்சி கவி பாட வைத்துள்ளது. அடுத்த வினா, இத்தனைக்கும் ஒரு வருத்தம் வந்தா படுக்கையில் கிடந்து அழுந்த மாட்டா, ஆஸ்பத்திரி என்று அலைய மாட்டா, ஆடாதோடை கொத்தமல்லி அவித்து குடித்து எழுந்து நடக்கிறார். அக்கம் பக்கம் யாருக்கும் நோய் பிடித்தாலும் கூப்பிடாத வைத்தியராய் ஓடிப்போய் மருத்துவம் செய்வார். ஊரில் எது நடந்தாலும் மூத்தம்மா தான் வேண்டும், கைராசிக்காரி நீங்கள் தான் மாமி என்ற தலைப்புள்ளே ஏந்தனும். இந்த பகுதியானது மூத்தம்மா என்கின்ற சிறுகதையில் அமைந்த ஒரு பகுதியை உங்களுக்கு தரப்பட்டுள்ளது. அந்த பகுதியிலிருந்து கேட்கப்பட்ட வினா, இந்த கைமருந்துக்கு பயன்படும் மூலிகைகள். கைமருந்து இந்த வீட்டு வைத்தியம் என்று உங்களுக்கு தெரியும். இந்த கைமருந்துக்கு பயன்படும் மூலிகைகளாக இதிலே குறிப்பிடப்பட்டவை ஆடாதோடையும் கொத்தமல்லியும். ஆகவே இதற்குரிய விடை ஆடாதோடை, கொத்தமல்லி. கைராசிக்காரி நீங்கள்தான் மாமி என்ற தலைப்புள்ளே ஏந்தனும் என்ற வரி மூலம் உணர்த்தப்படுவது யாது? மூத்தம்மா பிரசவம் பார்த்தால் குழந்தை சுகமாக பிறக்கும் என்பதாலேதான் அவ்வாறு கூறப்பட்டுள்ளது. மூத்தம்மா பிரசவம் பார்த்தால் பிரசவம் பார்த்தால் குழந்தை சுகமாக பிறக்கும் என்பதனாலேதான் கைராசிக்காரி நீங்கள்லான் மாமி என்று தலைப்புள்ளே ஏந்தணும் என்ற வரி இந்த தன்மையைத்தான் உணர்த்தி நிற்கின்றது. அடுத்த வினா, தமிழர் பண்பாட்டின் குறிக்கோள் சிலவற்றை சுருக்கமாக கூற விரும்புகிறேன். அவற்றை நம் இலக்கியங்கள் பலவற்றில் தெளிவாக காணலாம். பரந்த உலக மனப்பான்மை ஒரு கொள்கை. ஆதலால் தான் புறநானூற்றில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றும் வள்ளுவத்தில் யாதானும் நாடாமால் ஊராமால் என்று குறிப்பிடப்பட்டுள்ளன. விருந்தோம்பல் ஒரு சிறந்த கொள்கை. பிறரன்பு, விருந்தோம்பல், பிறரன்பு, ஈகை. தமக்கென வாழா பிறர்க்குரியாளர், தமக்கென வாழா பிறர்க்குரியாளர் எனும் கோட்பாடு என் பணி செய்து என் பணி என் கடன் பணி செய்து கிடப்பதே. என் கடன் பணி செய்து கிடப்பதே. என் கடன் பணி செய்து கிடப்பதே. இதற்கமைவாக தமிழ் பண்பாடு என்கின்ற கட்டுரையிலிருந்து, தமிழர் பண்பாடு என்ற கட்டுரையிலிருந்து தரப்பட்ட பகுதியிலிருந்து வினவப்படும் வினா, தமிழர் பண்பாட்டின் அரிய கோட்பாடுகள் எவை என கேட்கப்பட்டிருக்கிறது. தமிழர் பண்பாட்டின் அரிய கோட்பாடுகள். அந்த வகையில் பரந்த உலக மனப்பான்மை, யாதுமூரே யாவரும் கேளீர், யாதானும் நாடாமல் ஊராமால், விருந்தோம்பல், பிறரன்பு, தமக்கென வாழா பிறர்க்குரியாளன், என் கடன் பணி செய்து கிடப்பதே. அந்த விதத்தில் இதற்குரிய விடைகளாக யாதும் ஊரே யாவரும் கேளிர், விருந்தோம்பல், பிறரன்பு, ஈகை, தமக்கென வாழா பிறர்க்குரியாளன். பரந்த உலக மனப்பான்மை, யாதுமூரே யாவரும் கேளீர், யாதானும் நாடாமல் ஊராமால், விருந்தோம்பல், பிறரன்பு, ஈகை, தமக்கென வாழா பிறர்க்குரியாளன், என்கடன் பணி செய்து கிடப்பதே. இவை இதற்குரிய விடைகள். அடுத்து எடுத்துக்காட்டு இலக்கியங்களாக கூறப்பட்டவை என கேட்கப்பட்டிருக்கிறது. இங்கே வள்ளுவத்தில இருந்தும் புறநானூற்றில இருந்தும் எடுத்துக்காட்டு இலக்கியங்கள் காட்டப்பட்டிருக்கின்றன. அந்த விதத்துல இதுல யாதுமூரே யாவரும் கேளீர் என்று புறநானூற்று பாடலூடாக புறநானூற்று இலக்கியமூடாக கூறப்பட்டிருக்கிறது. யாதானும் நாடாமால் ஊராமால் என்று திருக்குறளில் இருந்து கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே இதற்குரிய விடைகள் புறநானூறு, திருக்குறள். இவ்வாறு இந்த ஐந்து வினாக்களுக்கும் நான்கு புள்ளிகள் படி மொத்தமாக இருபது புள்ளிகள். ஒவ்வொரு வினாவிலேயும் ஆனா ஆவனா என இரு பிரிவுகள் காணப்படுகின்றது. அதிலே ஆனா என்கின்ற பகுதிக்கு இரண்டு, ஆவன்னா என்கின்ற பகுதிக்கு ரெண்டு, மொத்தமாக நான்கு. இவ்வாறு ஐந்து பெரிய வினாக்கள் வினவப்பட்டிருக்கின்றன. அதன்படி ஐந்து தர நான்கு, இருபது புள்ளிகள் இதற்குரிய புள்ளிகளாக வழங்கப்படும். இப்பகுதியில மூன்றாவது வினா. இந்த மூன்றாவது வினாவில இருந்தும் நாலாவில் நாலாவது வினாவில இருந்தும் ஒவ்வொரு வினா வீதம் எடுத்து நாங்கள் எழுத வேண்டும். இந்த வினாக்களுக்குரிய புள்ளிகள் பதினைந்து. அந்த விதத்தில் மூன்றாவது வினாவில ரெண்டு பெரிய வினாக்கள் அமைந்து காணப்படும். இந்த வினாக்கள் கட்டுரை அமைப்பில், அதாவது கட்டமைப்பு வினா அமைப்பில் நாங்கள் காணப்படுவதால் அதற்குரிய விடையானது கட்டமைப்பு தன்மையில் அமைந்த விடையாக எழுதப்பட வேண்டும். அந்த விதத்தில நாவலர் எழுந்தார் என்ற கட்டுரையில் இந்த பகுதியில் அமைந்த வினாக்களாக பின்வரும் வினாக்கள் காணப்படுகின்றன. நாவலர் எழுந்தார் என்ற கட்டுரையை அடிப்படையாக வைத்துக்கொண்டு முதலாவது ஆனா வினாவானது அவரின் ஆளுமையும் நேர்மையும் கேட்கப்பட்டிருக்கிறது. இந்த நாவலர் எழுந்தார் என்ற கட்டுரை வந்து பண்டிதமணி சீனா கணபதி பிள்ளை என்பவரால எழுதப்பட்டது என்று உங்களுக்கு தெரியும். இந்த கட்டுரையில நாவலருடைய ஆளுமையும் நேர்மையும் எவ்வாறு காட்டப்பட்டிருக்கிறது என்பதை இதுல கேட்கப்பட்டிருக்கிறது. இதற்குரிய புள்ளிகள் இந்த நாவலர் எழுந்தார் என்ற கட்டுரையில இந்த அவரின் ஆளுமையும் நேர்மையும் என்பதற்குரிய புள்ளி எட்டு. பண்டிதமணி சீனா கணபதி பிள்ளையினுடைய சம்பவ சித்தரிப்பு திறன் புலப்படுமாற்றி விளக்குகன்னு கேட்டிருக்கு. இந்த வினாவுக்குரிய புள்ளி ஏழு. ஆகவே இந்த புள்ளிகளுக்கு அமைவாக நாங்கள் இந்த கட்டமைப்பு வினாவுக்கு விடை எழுவது விடை எழுதுவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அதன் அடிப்படையில